Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை, மார்கழி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மட்டும் ஒரே ஒரு முறை நீங்க எழுதினாலே போதும், நீங்களே எதிர்பார்க்காத பண வரவும் அதிர்ஷ்டமும் நிச்சயமா ஏற்படும். அஞ்சு நாட்களுக்குள்ள அவசர தேவைக்கான பணமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அவசர தேவைக்கான பணம்னு மட்டும் இல்லாம கொடுத்த பணம் அஞ்சு நாட்களுக்குள்ள திரும்பி வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாள் பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஜாதகத்துல குரு பலமா இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இருக்காது. அது பணத்தடையா இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய தடைகளா இருந்தாலும் சரி, இப்படி பணத்துக்கான தடைகள் நீங்கி நமக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படணும், பெரும் செல்வந்தர்களா வாழணும்னா கட்டாயமா குரு பகவானோட அருள் நமக்கு தேவைப்படும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளா இருக்கு. அடுத்ததா இந்த வியாழக்கிழமை நாள்ல, அதாவது நாளைக்கு நமக்கு மார்கழி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்கு. நாம கேட்ட வரத்தை நமக்கு அப்படியே அள்ளி தரக்கூடிய, அதுவும் உடனடியா தரக்கூடிய வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள் தான் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி நாளைக்கு மத்தியானம் ஒரு மணி பதினோரு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இருக்கு. நம்ம சேனல்ல இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யும் போது எந்த ஒரு பொருளை நாம கையில வச்சுக்கிட்டு வழிபாடு செஞ்சோம்னா நாம கேட்ட வரம் அஞ்சு நாட்களுக்குள்ள கிடைக்குங்கிறதுக்கான ஒரு பதிவு ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதே வீடியோல அஞ்சு ரூபாய இந்த ஒரு இடத்துல மட்டும் நீங்க மறைச்சு வச்சாலே போதும், அஞ்சு நாட்களுக்குள்ள அஞ்சு லட்சம் ரூபாய் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதுவுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரம்னே சொல்லலாம். நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து, அதுவும் எதிர்பார்க்காத நேரத்துல நல்ல ஒரு பண வரவும் அதிர்ஷ்டமும் ஏற்படுறதுக்கு நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவசர பண தேவை கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பண தேவை இருக்கிறவங்க செய்யலாம், பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம், கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் செய்யலாம், அவசர பண தேவை இருக்கிறவங்க, வீண் விரய செலவுகள் குறையறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, இப்படி எல்லாருமே செய்யலாம். பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். கட்டாயமா அன்ரூல்டு பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி கிழிஞ்சு போய் கசங்கி போன நிலையில இருக்கக்கூடிய பேப்பர் எல்லாம் இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு நமக்கு ஒரு பேஸ்ட் தேவைப்படும். அந்த பேஸ்டை எப்படி ரெடி பண்றதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா மஞ்சள் தூளை எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது. எந்த அளவுக்கு நாம மஞ்சள் தூளை பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி நமக்கு நல்ல ஒரு சுபிக்ஷம் ஏற்படும். அதுலயும் குறிப்பா வியாழக்கிழமை நாள்ல கட்டாயமா நாம மஞ்சள் தூளை பயன்படுத்தணும். பெண்களா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வியாழக்கிழமை நாள்ல உங்களால முடியும்னா உங்க உள்ளங்கையில மஞ்சள் தேய்ச்சிக்கிறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சேனல்ல ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நம்ம கையில இருக்கக்கூடிய குருமேடு இருக்கக்கூடிய பகுதியிலேயாவது நீங்க மஞ்சள் தூளை தேய்ச்சிக்கோங்க. இது இன்னமுமே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு ஒரு கிண்ணத்துல கொஞ்சமா மஞ்சள் தூளை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இருந்தா கூட போதுமானது. அடுத்ததா ஜவ்வாது, அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரத்தை இந்த மஞ்சள் தூள்ல சேர்த்துக்கோங்க. ரெண்டு பொருள்ல ஏதாவது ஒண்ணு சேர்த்தா கூட போதுமானது. அடுத்ததா பன்னீர் எடுத்துக்கோங்க, அதாவது ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டர் உங்ககிட்ட இல்லைன்னா நார்மல் தண்ணீரை எடுத்துக்கிட்டு இந்த மூணு பொருளையும் ஒன்னா சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட்டை பயன்படுத்தி தான் நாம எழுத போறோம். இப்படி எழுதுறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு குச்சி தேவைப்படும். மாதுளம் பழத்தோட குச்சி உங்களுக்கு கிடைக்கும்னா அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த மாதுளம் பழத்தோட குச்சியை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யும் போது அற்புதமான ஒரு பணவரவு நிச்சயமா ஏற்படும். எல்லாருக்குமே இந்த மாதுளம் பழத்தோட குச்சி கிடைக்காது. இப்படி கிடைக்காதவங்க என்ன குச்சி யூஸ் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, வேப்ப இலையோட குச்சி, மா இலையோட குச்சியை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பூவோட காம்பு, சாமந்தி பூவோட காம்பு, ரோஸ் பூவோட காம்பை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா ஊதுபத்தி குச்சி, தீக்குச்சி, இது ரெண்டுல ஏதாவது ஒன்ன கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நாளைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள செய்யுங்க.
அப்படி இல்லைன்னா நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன ரெண்டு டைம்ல உங்களுக்கு எந்த டைம் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. சுத்தமா இருக்கீங்கன்னா நீங்க வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்ய போறீங்கன்னா பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான், குரு பகவான் மற்றும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செய்யக்கூடாது, குறிப்பிட்ட ஒரு நபருக்காக மட்டும்தான் செய்யணும். சரி, இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு மற்றும் ஏஞ்சல் நம்பர் சேர்ந்த காம்பினேஷனை ஒரே ஒரு முறை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல எழுதிக்கோங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு மற்றும் ஏஞ்சல் நம்பரோட காம்பினேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Suddenly, bonus, add, count, windfall, find, grace, five two zero five eight eight nine seven. இப்ப நான் ஸ்விட்ச் வேர்டை கேபிட்டல் லெட்டர்ல கொடுத்திருக்கேன், அதே மாதிரி எழுதிக்கோங்க. அதே மாதிரி ஏஞ்சல் நம்பரை எழுதும் போது ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நீங்க எழுதுங்க. ரெண்டு வார்த்தைக்கு நடுவுல நான் கோடு கொடுத்திருக்கேன், அதாவது ஹைஃபன் கொடுத்திருக்கேன். அந்த ஹைஃபனோட சேர்த்து எழுதிக்கோங்க. அதே மாதிரி ஸ்கிரீன்ல நான் இப்ப கொடுத்திருக்க அதே ஆர்டர்ல, அதாவது அஞ்சு லைனா நான் கொடுத்திருக்கேன். இப்படி அஞ்சு லைனா எழுதணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த மாதிரி நீங்க மூணு லைன்லயும் எழுதலாம், நாலு லைன்லயும் எழுதலாம். சரி, இந்த பேப்பர்ல எப்படி எழுதணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்ன குச்சியில ஏதாவது ஒரு குச்சியை எடுத்துக்கோங்க. நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் பேஸ்ட அந்த குச்சியில தொட்டுக்கிட்டு இத நீங்க பேனாவா பயன்படுத்தி பேப்பர்ல எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை நீங்க மடிக்க வேண்டாம். இந்த பேப்பரை உங்க முன்னாடி வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன இந்த சுவிட்ச் வேர்டை ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்க சொல்லுங்க. மேக்சிமம் உங்களால எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க சொல்லலாம். இப்படி சொல்லும் போது கூரைய பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுனா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இப்படி சுவிட்ச் வேர்டை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. இந்த பேப்பரை முடிஞ்ச அளவுக்கு மடிக்காம அப்படியே விரிச்சு வைக்கிறதுக்கு பாருங்க. இந்த பேப்பரை விரிச்சு வச்சுட்டு அதுக்கு மேல கூட நீங்க பணத்தை வைக்கலாம். இந்த பேப்பரை நாம எதுவுமே செய்ய தேவையில்லை. ஒரு மாசம் கழிச்சு நாம மஞ்சள்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் அழிஞ்சு போயிருக்கோம், சமயத்துல உதிர்ந்து கூட போயிருக்கோம். அப்படி அழிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலையில இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா அஞ்சே நாட்களுக்குள்ள அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.